ஜார்ஜின் போட்டோவுக்கு கண்ணீர் முத்தம் கொடுத்த நடிகர் ரவிச்சந்திரன், மகனை ஆசையோடு தொட்டு பார்த்த அப்பா. என்னுடைய அம்மா செம்மீன் ஷீலா என்பதையும் அப்பா நடிகர் ரவிச்சந்திரன் என்பதையும் நான் எங்கும் வெளியில் சொன்னது கிடையாது. இருவரும் சினிமாவில் இருந்தாலும் நமக்கென தனி அடையாளம் இருக்க வேண்டும் என்பதற்காக நான் எங்கும் இவர்களுடைய மகன் என்று சொன்னதில்லை என்று நடிகர் ஜார்ஜ் பேசியிருப்பாரு. குறிப்பா பேட்டி ஒண்ணுல பாலாஜி பிரபு கௌரி கல்யாணம் அப்படின்ற படத்துல ஜெயலலிதா ரவிச்சந்திரன் ஜோடியா நடிச்சிருந்திருக்காங்க. ஷீலா அந்த படத்துல ஒரு துணை கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தின் சமயத்துல ரவிச்சந்திரன் ஷீலாவுக்குள்ள ஏற்பட்ட அறிமுகம் நாளடைவுல காதலா மலர்ந்திருக்கு. பிறகு கல்யாணத்துல முடிஞ்சிருக்கு. அந்த நேரத்துல திருமணம் சர்ச்சையா பேசப்பட்டிருக்கு. காரணம், ரவிச்சந்திரனுக்கு ஏற்கனவே விமலா அப்படின்ற மனைவியும் 3 குழந்தைகளும் இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஷீலாவை திருமணம் செஞ்சுக்கிட்டது அந்த காலத்துல பெரிய சர்ச்சையா பரபரப்பாவே இருந்திருக்கு. திருமணத்துக்கு அப்புறமா 2 பேருமே சில காலம் ரொம்ப நெருக்கமா மகிழ்ச்சியா வாழ்ந்திருக்காங்க. இவங்களுக்கு பிறந்தவங்க தான் ஜார்ஜ், பிறகு ரவிச்சந்திரன். ஷீலாவுக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு 2 பேருமே நிரந்தரமா பிரிஞ்சுட்டாங்க. அதனால ஷீலா கிட்ட தான் வளர்ந்திருக்காங்க. இதுக்கப்புறமா படங்கள்ல நடிக்க வந்திருக்காரு ஜார்ஜ். காதல் ரோஜா படத்துல முதல்ல நடிகர் பிரசாந்த் நடிக்கிறதா இருந்துச்சு. ஆனா அவரு ஜீன்ஸ் படத்துல நடிக்க போயிட்டாரு. அது மட்டும் இல்லாம புதிய நாயகனை தேடின சமயத்துல ஜார்ஜ் ஒப்பந்தமாகியிருக்காரு. நன்றா நடிச்சு தந்திருக்காரு, நன்றா ஒத்துழைப்பும் கொடுத்திருக்காரு. ஜார்ஜ் அப்படியே அவருடைய அப்பா ரவிச்சந்திரன் மாதிரி தான் ஸ்டைலாவும் சிவப்பாவும் இருப்பாரு. இளவேனில் இது வைகாசி மாதம் அப்படின்ற படங்கள்ல ரவிச்சந்திரனோட மேனரிசம் அவருக்கு இருந்துச்சுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஜார்ஜ் அந்த முதல் அட்வான்ஸ் செக் வாங்கினதுக்கு அப்புறமா கிறிஸ்மஸ் பண்டிகையும் நடந்திருக்கு. அதனால அன்னைக்கு மாலையில ஆழ்வார்பேட்டையில இருக்கக்கூடிய அவருடைய வீட்டுல பெரிய விருந்து கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஊட்டியில நடிகை ஷீலாவுக்கு பண்ணை வீடு இருந்திருக்கு. 15 நாள் ஷூட்டிங் அங்க நடந்திருக்கு. முக்கியமா ஊட்டி பண்ணை வீட்டுல படக்குழுவினர் எல்லாருமே சேர்ந்து சுமார் 80 பேருக்கும் பிரம்மாண்டமான விருந்து அளிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அந்த நாள் அவங்களால மறக்கவே முடியாது. மகன் ஜார்ஜ், ஆனா இளையராஜா பாடல்கள் இருந்தும் கூட அது ரொம்பவுமே இனிமையா இருந்துச்சு. காதல் ரோஜாவே பாடம் மட்டுமே சரியா போல. அதுக்கப்புறம் பெருசா சினிமா வாய்ப்பு ஜார்ஜுக்கு கிடைக்கல. நாங்க ஏற்கனவே விஷ்ணு என்ற படத்துல தயாரிச்சு வெற்றி பெற்றிருந்ததுனால ஜார்ஜுக்கும் விஷ்ணு அப்படின்ற பெயரை சினிமாவுக்கு மாத்தி வச்சோம். டைட்டில் ஒரு விதமா போச்சு. ஆனா என்ன சொல்றது, அந்த படத்துடைய ரிலீஸின் சமயத்துல ஒரு சம்பவத்தை என்னால மறக்கவே முடியாது. தன்னுடைய மகன் ஜார்ஜ் காதல் ரோஜா படத்துல நடிச்சிருக்காருன்ற விஷயம் ரவிச்சந்திரனுக்கு தெரிஞ்சது. ஒரு நாள் காலையில 11:30 மணிக்கு நடிகர் ரவிச்சந்திரன் எதிர்பாராத விதமா என்னுடைய அப்பா தயாரிப்பாளர் பாஸ்கரோட ஆஃபீஸ்க்கு வந்து இதை பத்தின எல்லா டீட்டெயிலையும் கேட்டுட்டாங்க. ஏன்னா அவங்க 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸு. என் அப்பா கிட்ட எனக்கு என் பையனை பார்க்கணும் ரொம்ப ஆசையா இருக்கு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம ஆல்பம்லாம் காட்ட முடியுமான்னு கேட்டிருக்காங்க. அப்போல்லாம் சினிமாவுக்காக எப்படி சொல்றதுன்னா, கண்டினியூட்டிக்காக வந்து பெரிய ஃபோட்டோ ஆல்பங்கள்லாம் போடுவாங்க. ஸோ காதல் ரோஜா படத்துடைய எல்லா விதமான ஆல்பங்களையும் ஃபோட்டோவா எடுத்து கொடுத்துருக்காங்க. அதுல தன்னோட 22 வயது மகன் ஜார்ஜுடைய ஃபோட்டோவை ஒவ்வொன்றா பார்த்த ரவிச்சந்திரன் கண்கள்ல கண்ணீர் வழிஞ்சிருக்கு. ஃபோட்டோல இருக்கக்கூடிய மகனுடைய முகத்தை பார்த்து இதுக்காக முத்தமும் தந்திருக்காங்க. என்னதான் தம்பதி பிரிஞ்சு வாழ்ந்தாலுமே குழந்தை மீதான ரத்த பாசம் அப்படின்றது பிரிக்க முடியாததா இருந்திருக்கு. ஒரு தாய் என்னுடைய குழந்தை மீது வைத்திருக்கக்கூடிய பாசத்துக்கு இணையா ஒரு தந்தையுடைய பாசமும் இருக்குன்றதை பத்தி புரிய வச்சிருக்காங்க. ஸோ உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.